பெங்களூர்ல விவாகரத்தான எம்டெக் படித்த பெண்ணுக்கு மாதம் இருபதாயிரம் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும்னு குடும்ப நல நீதிமன்றம் முன்பே உத்தரவிட்டிருந்தது. ஆனா இதுக்கு எதிராக முன்னாள் கணவர் மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அந்த மனுவை விசாரிச்ச கர்நாடக உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. நீதிபதி லலிதா கன்னேகந்தி கூறியதுல, பெண்கள் கணவரை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னும், இந்த வழக்குல பெண் எம்டெக் படிச்சிருக்காரு, வேலை செய்யற அனுபவமும் இருக்கு, அதனால அவர் வேலைக்கு செல்லும் தகுதி உடையவர் அப்படின்னு நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கு. அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ள அவர் வேலையை தேடி செல்ல வேண்டும். முன்னாள் கணவர் அதுவரை ரூபாய் பத்தாயிரம் மட்டும் ஜீவனாம்சமாக வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. மேலும் அந்த பெண் வேலைக்கு சென்ற பிறகு ஜீவனாம்சம் வழங்குவதை நிறுத்த குடும்ப நல நீதிமன்றத்தை அணுகலாம் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் பெண்கள் தங்களின் கல்வி மற்றும் தகுதியை பயன்படுத்தி கொண்டு சுயமாக வாழ வேண்டும் என்ற வலியுறுத்தலையும் நீதிமன்றம் வெளிப்படையாக பதிவு செய்துள்ளது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.